அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ் இந்த மஹ்ஷரை பற்றி முதலிலே என்ன சொல்கிறான்? காரணம், செய்திகளில் உண்மையானது அல்லாஹ்வுடைய செய்தி, அல்லாஹ்வுடைய தூதரனுடைய செய்தி. ரப்பு சுப்ஹானஹு தஆலா மஹ்ஷரை ஏற்படுத்துபவன், மஹ்ஷரினுடைய நாளை உண்டாக்குபவன் அல்லாஹ் பேசுகிறான். சூரா இப்ராஹிம் அத்தியாயம் பதினாலு வசனம் நாற்பத்தி எட்டு. மஹ்ஷரை பற்றி பேசக்கூடிய அத்தியாய வசனங்களிலேயே மிக சிறப்பான ஒரு அத்தியாயம். யௌம துபத்தலுல் அர்த கய்ரல் அர்தி வஸ்ஸமாவாத் வபரஸூ லில்லாஹில் வாஹிதில் கஹ்ஹார். அத்தியாயம் பதினாலு வசனம் நாற்பத்தி எட்டிலே அல்லாஹ் பேசுகிறான். பொருள் என்ன? யௌம துபத்தலுல் அர்ள், அன்றைய மஹ்ஷர் தினத்திலே, அந்த மஹ்ஷரிலே நாம் இந்த பூமியை வேறு பூமியாக மாற்றுவோம். வஸ்ஸமாவாத், வானத்தையும் வேறு வானமாக மாற்றுவோம். வபரஸூ லில்லாஹில் வாஹிதில் கஹ்ஹார், அடியார்களை அடக்கி ஆளக்கூடிய அந்த இறைவனுக்கு முன்னால் எல்லா மக்களும் வெளிப்பட்டு விடுவார்கள். அதாவது எல்லாரும் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்திலிருந்து இறுதி வரை மரணிக்கக்கூடிய எல்லா ஜீவராசிகளும் அந்த மஹ்ஷரினுடைய சமயத்திலே பரஸூ லில்லாஹில் வாஹிதில் கஹ்ஹார், அடக்கி ஆளக்கூடிய அல்லாஹ்வுக்கு முன்னால் வெளியாகிவிடும். அல்லாஹ் இந்த இடத்துல என்ன சொல்றான்? நாம் இந்த பூமியை மாற்றுவோம், வேறு பூமியாக நாம் இந்த பூமியை மாற்றுவோம். எப்படி மாற்றப்படும்? இன்றைக்கு நாம் வாழக்கூடிய இந்த பூமி எப்படி எல்லாம் இருக்கிறது? கடல்கள் இருக்கிறது, மேடுகள் இருக்கிறது, பள்ளங்கள் இருக்கிறது, மலைகள் இருக்கிறது, ஓடைகள் இருக்கிறது. இப்படியாக ஏற்றத்தாழ்வோடு அல்லாஹ் படைத்திருக்கிறான். அல்லாஹ் சூரத்து தாஹாவிலே பேசுகிறான். யஸ்அலூனக அனில் ஜிபால் ஃபகுல் யன்சிஃபுஹா ரப்பி நஸ்ஃபா வயதருஹா காஅன் சஃப்ஸஃபா லா தரா ஃபீஹா இவஜ வலா அம்தா. நபியே, உம்மிடத்திலே கேட்கிறார்கள், உம்மிடத்திலே நபியை கேட்கிறார்கள், இந்த மலைகள் மஹ்ஷரின் சமயத்தில் என்ன ஆகும்? இந்த மலைகள், நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த மலைகள் எல்லாம் நாளைக்கு மஹ்ஷரினுடைய தினத்திலே எந்த நிலைமையில் இருக்கும் என்பதாக உம்மிடத்திலே கேட்கிறார்கள். ஃபகுல், நீங்கள் பேசுங்கள், நீங்கள் அவர்களுக்கு சொல்லுங்கள், யன்சிஃபுஹா ரப்பி நஸ்ஃபா, நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த மலைகள் அனைத்தையும் இந்த பூமியினுடைய மேற்பரப்பின் மீது, இந்த ஏழு கண்டங்களின் மீது இருக்கக்கூடிய எல்லா மலைகளையும், சிறிய மலைகள், பெரிய மலைகள், மிகப்பெரிய மலைகள், எல்லா மலைகளையும் பஸ்பமாக நஸ்பா அல்லாஹ் சொல்கிறார். என்னது? தூள் தூளாக, தகடு பொடியாக அல்லாஹ் மாற்றி விடுவான்.
சஃப்சஃபா, இந்த பூமியை ஒரு சமமான ஒரு பூமியாக, வலுவழுப்பான ஒரு பூமியாக, லா தரா ஃபீகா இவஜ வலா அம்தா, எந்த விதமான பள்ளமும் இருக்காது, மேடும் இருக்காது, மலையும் இருக்காது, ஓடையும் இருக்காது, எந்த ஏற்றத்தாழ்வும் இல்லாத ஒரே பூமியாக இந்த பூமியை நாம் மாற்றி விடுவோம். இது ஒரு மாற்றுதல். வஹுமிலத்தில் அர்து வல் ஜிபால் ஃபதுக்கதா தக்கத வாஹிதா. அல்ஹாக்கால அல்லாஹ் ஆரம்பத்துல பேசுறான். மலக்குமார்கள் நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த மலைகளை எல்லாம் பிடுங்கி பூமியின் மீது அடிப்பார்கள். என்ன செய்வார்கள்? நீங்கள் மஹ்ஷரை அல்லாஹ் எப்படி உருவாக்குகிறான் பாருங்கள். இன்ஷா அல்லாஹ் மஹ்ஷர்ல எப்படி எல்லாம் நடைபெறும், மனிதர்கள் எப்படி எல்லாம் இருப்பார்கள், அதெல்லாம் நம்ம நாளைக்கு பார்க்கலாம். இன்றைக்கு இந்த மஹ்ஷரை அல்லாஹ் எப்படி தயார்படுத்துகிறான்? அல்லாஹ் சொல்கிறான், மலக்குமார்கள் நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த மலைகள் அனைத்தையும் பிடுங்கி இந்த பூமியிலே அடிப்பார்கள். மலைகள் தூள் தூளாக ஆகும், பூமியிலே சின்ன பின்னமாக ஆகி ஒரே பூமியாக இந்த பூமியில இருக்கக்கூடிய பள்ளங்கள் மேடுகள் அனைத்தையும் அல்லாஹ் சமப்படுத்தி விடுவான். யார் எங்கு நின்றாலும் எல்லோருக்கும் தெரியும், யார் எங்கிருந்து அழைத்தாலும் எல்லா நபர்களும் கேட்கக்கூடிய அளவிற்கு ஒரே பூமியாக ஆக்கி விடுவான். எந்த ஏற்றமும் லா தரா ஃபீகா வைவஜ வலா அம்தா, மேடோ பள்ளமோ ஓடைகளோ ஓட்டைகளோ எதுவும் இருக்காது, ஒரே பூமியா அல்லாஹ் ஆக்குவான். அன்பார்ந்தவர்களை நாம் சிந்திக்கணும். அல்லாஹ் இந்த உலகத்திலே அல்லாஹ் எவ்வளவு படைப்புகள், மனிதர்கள் ஆதமில் இருந்து இறுதி வரை அலைஹி ஸலாத்து வஸலாம் இறுதி வரை பறக்கக்கூடிய எத்தனை கோடி மனிதர்கள் நிற்க வேண்டுமேயானால் அந்த மைதானம் எப்படி இருக்கணும்? அடுத்து அல்லாஹ் படைத்த எல்லா ஜீவராசிகளும், உயிர் உள்ள எல்லா ஜீவராசிகளும் ஒரு மைதானத்திலே நிற்க நிற்பா நிற்பாக்கப்பட வேண்டுமேயானால், ஒரு மைதானத்திலே நிற்கப்பட வேண்டுமேயானால் அந்த மைதானம் எப்படி இருக்கணும்? பிறகு நாம் பார்க்கக்கூடிய வானம், இத ஷம்சு குவ்விரத் வ இதன் நுஜூமுன் கதரத், இது அல்லாஹ் பேசுகிறார். இத ஸமாஉன் ஃபதரத், அல்லாஹ் பேசுகிறார். வன்ஷக்கத்தி ஸமா ஃபஹிய யௌமைதி வாஹியா, இந்த வானம் அல்லாஹ் கையிலே பிடித்து வைத்திருக்கிறான். நாம் பார்க்கக்கூடிய இவ்வளவு ஒரு பலமான ஒரு வானம், இந்த வானத்தை அல்லாஹ் தன்னுடைய கையிலே பிடித்து வைத்திருக்கிறான். அந்த மஹ்ஷர் நிகழும் பொழுது அல்லாஹ் அந்த பிடியை தளர்த்தி விடுவான், பிடியை விட்டு விடுவான். என்ன ஆகும்? வைத சமா வைத நுஜூமுன் கதரத், நட்சத்திரங்கள் எல்லாம் விழ ஆரம்பித்து விடும். இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடிய வானத்திலே இருக்கக்கூடிய இந்த நட்சத்திரங்கள் அனைத்தும் விழுந்தவுடன் வானம் பலம் இழந்து விடும். அதான் அல்லாஹ் சொல்றான், வன்ஷக்கத்தி சமா ஃபஹிய யௌமைதி வாஹியா, அந்த வானம் நட்சத்திரங்கள் விழுந்தவுடன், பலமாகி விழுந்தவுடன் முதல் வானம் இடிக்கப்படும். அல்லாஹ் அக்பர். அல்லாஹ் முதல் வானத்திலே படைத்து வைத்திருக்கக்கூடிய மலக்குகளினுடைய எண்ணிக்கை எவ்வளவு தெரியுமா?
இவ்வளவு பெரிய ஒரு மைதானத்தை கற்பனையாக கொண்டு வந்து பாருங்கள். மனிதர்கள் ஆரம்பத்திலிருந்து இறுதி வரை உண்டான மனிதர்கள் நிற்க வேண்டும். உயிருள்ள எல்லா ஜீவராசியும் எந்திக்க வேண்டும். அடுத்து முதல் வானத்தை இடிக்கப்படும். இடிச்ச உடனே முதல் வானம், வானத்தினுடைய அகலத்தை நம்மால சொல்ல முடியுமா? வானத்தினுடைய நீளம், வானம் எங்கே முடிகிறது என்றால் நம்மால் சொல்ல முடியுமா? முடியாது. அல்லாஹ் ஆலம். அந்த முதல் வானத்தை அல்லாஹ் எப்படி படைத்திருக்கிறான் என்று சொன்னால், இந்த ஏழு பூமிகளை, இன்றைக்கு நாம் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த ஏழு பூமிகளை முதல் வானத்திலே வைத்தால், ஒரு பெரிய பாலைவனத்திலே இந்த மோதிரத்தை தூக்கி போட்டால் இந்த மோதிரம் எப்படி நம்முடைய கண்ணுக்கு தெரியுமோ அதே அளவுக்குத்தான் ஏழு பூமிகள். அல்லாஹ் அக்பர். என்னங்க ஏழு பூமிகள்? ஒரு பூமியை கூட இன்று வரை நாம் சுத்தி முடிக்கவில்லை. இந்த ஏழு பூமிகளை அல்லாஹ் முதல் வானத்திலே வைத்தால் ஒரு பெரிய மைதானத்திலே, ஒரு பெரிய பாலைவனத்திலே இந்த மோதிரத்தை தூக்கி போட்டால் நம்முடைய பார்வைக்கு எப்படி தெரியுமோ அதே போன்றுதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், வகத் அத்ததி ஸமா வ ஹக்க லஹா அன் தஇத்த. வானம் நடுங்குகிறது. ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், வானம் நடுங்குகிறது, வானம் நெருக்கடியாக இருக்கிறது. எப்படி நாம் சொல்வோமா இல்லையா, மனித நெருக்கடி இந்த பூமியில இருக்கிறது என்று சொல்வோமா இல்லையா? அதே போன்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றார்கள், மலக்குமார்களினுடைய கூட்டத்தால் அந்த முதல் வானம் நெருக்கடியாக இருக்கிறது. எந்த அளவிற்கு என்று சொன்னால், மாமின் மௌதிஇ கதமி இல்லா வ மலகுன் காயிமுன் இல்லா வ மலகுன் ராக்கிஉன் இல்லா வ மலகுன் சாஜிதுன். என்னுடைய ஒரு காலை கூட வைக்க முடியவில்லை. காரணம், நான் கால் வைத்தால் அங்கே ஒரு மலக்கு நின்று அல்லாஹ்வை வணங்கிக் கொண்டிருக்கிறார். இன்னொரு இடத்திலே கால் வைத்தால் அந்த இடத்திலே ஒரு மலக்கு ருக்குவிலே வணங்கிக் கொண்டிருக்கிறார். இனி ஒரு இடத்திலே கால் வைத்தால் அங்கே சுஜூதிலே ஒரு மலக்கு வணங்கிக் கொண்டிருக்கிறார். அப்படிப்பட்ட வானத்தை அல்லாஹ் இடிப்பான். அத்தனை கோடி மலக்குகள் இந்த பூமியில் இறங்க வேண்டுமேயானால் இந்த பூமி எப்படிப்பட்ட விசாலமாக அல்லாஹ் விரிப்பான். இது முதல் அணி. அடுத்து இரண்டாவது வானம். அல்லாஹ் அக்பர். முதல் வானத்தையும் ஏழு பூமிகளையும் இரண்டாவது வானத்திலே நாம் வைத்தால் இந்த மோதிரத்தை போன்றுதான் இருக்கும். பாலைவனத்தில் தூக்கி போட்ட ஒரு மோதிரத்தை போன்று. முதல் வானத்தையும் ஏழு பூமிகளையும் வானத்திலே இரண்டாவது வானத்திலே வைத்தால் ஒரு பாலைவனத்திலே தூக்கி போடக்கூடிய மோதிரம் நம்முடைய பார்வைக்கு எப்படி தெரியுமோ அதே போன்றுதான். அடுத்து அல்லாஹ் இரண்டாவது வானத்தை இடிப்பான். அடுத்து மூன்றாவது வானம். இப்படியாக அல்லாஹ் சொல்வதை போன்று வஜாஅ ரப்புக வல் மலகு சஃபன் சஃபா.
என்ன செய்யப்படும்? ஒவ்வொரு வானத்தையும் இடித்து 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 ஒவ்வொரு மலக்குகளும் ஒவ்வொரு படையினர்களாக இறங்குவார்கள். இறங்கி மனிதர்களை சுத்தி நின்று கொள்வார்கள். அல்லாஹ் அக்பர். இந்த இடத்திலே இனி ஒரு விஷயத்தை பார்த்து விட்டு சொல்வோம். சூரத்து ரஹ்மானிலே அல்லாஹ் பேசுகிறான். யா மஅஷரல் ஜின் வல் இன்ஸ் இன் இஸ்ததாதும் அன் தன்ஃபுது மின் அக்தாரி ஸமாவாதி வல் அர்தி ஃபன்ஃபுது லா தன்ஃபுதுன இல்லா பிசுல்தான். அந்த அடியான் கியாம நாள்ல அப்படி எழுப்புன உடனே அந்த பாவிகள் எல்லாம் அல்லாஹ் பாதுகாக்கணும் மக்களே. அந்த கபூர்ல இருந்து இன்ஷா அல்லாஹ் நாம் நாளைக்கு பின்னாடி பார்ப்போம். ஒவ்வொரு மனிதர்.